அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்லிமெண்ட்டு இரண்டு அவைகள்லையும் வந்து C A A சட்டம் வந்து நிறைவேற்றினாங்க. ஆனால் பாருங்க, அதை எப்படிலாம் திசை திருப்பி முஸ்லீம்கள் மத்தியில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி, முஸ்லீம்கள் இந்த C A A சட்டம் வந்ததுன்னா முஸ்லீம்கள் வெளியேடுவாங்க, இந்த நாட்டை விட்டே துரத்தி துரத்திடுவாங்க, என்னென்னலாம் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. ஆனால் இப்போ வந்து ஏழு நாளுக்குள்ளே இருந்து இந்த C A A சட்டம் வந்து அமலுக்கு வரப்போகுது. மத்திய இணையமைச்சர் வந்து சாந்தனு தாக்கூர் வந்து தெரிவிச்சிருக்காரு. போன மாதம் அமித்ஷாவும் சொல்லியிருந்தாங்க. தயவு செய்து இஸ்லாமிய சகோதரர் சிந்திக்கணும். இதற்கு முன்னாடி வந்து இதே பார்லிமெண்ட் எலெக்ஷன் டைம்ல வந்து முத்தலாக் சட்டத்தை நிறைவேற்றினாங்க. அந்த முத்தலாக் சட்டம் வந்து நீங்கள்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானதுன்னு சொன்னீங்க. இருந்தால் வந்து பிஜேபியில் வந்து மோடி அரசாங்கம் தோற்றுருக்கணும் இல்லையா? ஆனால் அதையும் மீறி முந்நூற்றி மூணு இடம் பிடிச்சிருக்கிறாங்க. எப்படி? ஏன்னா முஸ்லீம்கள்லாம் வந்து அதை வந்து வரவேற்க இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த நேரத்தில் C A A சட்டம் கொண்டு வரதுக்கு என்ன காரணம்? இதனால bjp தாங்க தோக்கும், bjp தாங்க பாதிப்பு. ஆனா இதை பத்தி bjp கவலைப்படலை. ஏன் கவலைப்படலை? ஏன்னா இது யாருக்கும் பாதிப்பு இல்லை, இது ஒரு பாதுகாப்பான சட்டம். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ்லேருந்து வர இந்துக்களோ கிறிஸ்துவர்களோ சமர்ப்பணோ யாரை வந்து அகதிகளாக வந்து, அதாவது அந்த நாட்டில் உள்ள சிறுபான்மையை சேர்ந்தவங்க வந்து பாதிக்கப்பட்டு நம்ம நாட்டுக்கு அகதிகளாக வந்து தஞ்சம் அடையும் போது அவங்களுக்கு குடியுரிமை சட்டம் கொடுக்கணும். இதுல என்னங்க தவறு இருக்குது? முஸ்லீம் நாட்டிலேருந்து எப்படிங்க முஸ்லீம் அகதியாக வர முடியும்? வர முடியாது. அதனால தான் வந்து முஸ்லீமை வந்து நீக்குனாங்க. ஆனால் அதை வந்து இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து தனக்கு சாதகமாக வந்து அதை அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ இவங்க அகதிகளாக வந்து யா எங்கே அதிகமாக வராங்க? பங்களா வெஸ்ட் பெங்காலில், பங்களாதேசத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து இன்னைக்கு பண்ணால் குடியுரிமை வந்து பெறாமையே வந்து இன்னைக்கு வந்து அந்த அடைக்கலம் கொடுக்குறது மம்தா பானர்ஜி. அதனால கள்ள ஓட்டு ஊது கள்ள ஓட்டு ஊந்ததால என்ன பண்றாங்க, அவங்க தொடர்ந்து சிஎம்மா இருக்கிறாங்க. இதனால அவங்க தான் முதல்ல வந்து இதுக்கு வந்து பலத்த எதிர்ப்பு தெரிவிச்சது. அதை என்ன பண்ணிட்டாங்க இவங்கெல்லாம்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க, எவ்வளோ போராட்டங்கள் நடத்துனாங்க. ஆனால் இன்னைக்கு இஸ்லாமியர்கள்லாம் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, இதனால நம்மளுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு கிடையாதுன்னு சொல்லி நம்ம இஸ்லாமியர்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. தயவு செய்து என் இஸ்லாமிய சகோதரர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அதாவது இதை காரணம் காட்டி போராட்டத்துக்கோ ஆர்ப்பாட்டத்துக்கோ சில அமைப்புகள் அழைப்பு கொடுக்கலாம், தயவு செய்து கலந்துக்காதீங்க. நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாருங்க. ஏன்னா நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் வீணாயிடும். அவங்கவுங்க சுய லாபத்துக்காக நம்ம பிள்ளைகளை வந்து பலியாடு பண்ணிடுவாங்க.
ஸோ தயவு செய்து சிந்திங்க, செயல்படுங்க. இந்த மாதிரி அந்நிய சக்திகளை வந்து நிராகரிங்க. அதே நேரத்தில் ஒரு அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன். இப்போ பார்லிமெண்ட்ல வந்து ஒன்று ரெண்டு சீட்டுக்காக நம்ம இஸ்லாமிய தலைவர்கள்லாம் வந்து அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. அந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியே வர சொல்லுங்க. நம்ம இஸ்லாமியர்கள்லாம் வந்து ஒருங்கிணைங்க, ஒன்றா இருந்துட்டு வந்து என்ன பண்ணுங்க, தேர்தலை சந்திங்க. எந்த எந்த அரசாங்கம் வந்து உங்களுக்கு வந்து நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன் ஒன்று ரெண்டு சீட்டுக்கு வந்து நீங்கள் போய் வந்து திராவிட மாடல் கையிலையும் அவங்ககிட்டயும் இவங்ககிட்டயும் வந்து நீங்கள் காலில் விழுங்க, காலாகாலமாக காலில் விழுந்தீங்க. ஒரு தடவை வந்து அதுலேருந்து விடுபட்டு தான் வாங்கலை. நம்ம இஸ்லாமியர்களுக்கு வந்து சிறுபான்மையர்கள் ஒரு நல்லது நடக்கட்டுமே, ஏன் அவங்ககிட்ட பிச்சை வாங்கணும்? சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.